திருச்சியில் ஜம்புலிங்கேஸ்வரரை பார்த்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து அகிலாண்டேஸ்வரி நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்துக்கங்க, இதுதான் அந்த நம்ம கோயில் கொடிமரம். இது வந்து சுற்றுப்புறத்தில் இருக்குது. பாருங்க, எவ்வளோ அருமையாக அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு சிலையும் சிற்பமும் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு கண் கோடி பத்தாது. ஆனால் இறைவன் நமக்கு ரெண்டு தான் கொடுத்துருக்காரு கண். ஆனால் இருந்தாலும் நமக்கு கண் கோடி பத்தாது.
நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
போயிட்டாங்களா அந்தம்மா?
செல்வம் திரும்ப செல்வம்.
திரும்பி நில்லுங்க.
இது ரெண்டாவது. இது பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருந்தது ஒன்று, ரெண்டாவது பார்த்தோம். இது வந்து மூணாவது. இது பாருங்கள் கொடிமரம். இப்போ எனக்கு அம்மா அர்ஜென்ட்டாக போய் பார்க்கணும், அதனால் வீடியோ கட் பண்ணி. ஐயோ அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியர்க்கு அங்கி நீர்க்கடல்கள் காட்டி நாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே புரனே சமாபற்றற்கு பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சம் வஞ்சின் ஆறா அமுதே அளவில்லா பெம்மானே போராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. ஜம்புகேஸ்வரர் திரு ஆலயம்.